அன்பர்களே, மாக நவராத்திரி நிறைவு நாள் இன்று வெள்ளிக்கிழமையும் கூட கொம்மடிக்கோட்டை ஸ்ரீ பாலாம்பிகை திருக்கோவிலுக்கு செல்கிறோம். திருச்செந்தூர் திசையன் விளை நெடுஞ்சாலையில் 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கொம்மடிக்கோட்டையில் அமைந்துள்ளது இந்த ஆலயம். ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியே ஸ்ரீ வாலாம்பிகை என்னும் பெயரோடு அருளாட்சி செய்யும் தலம் இது. 800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோவில். கடற்கரை பகுதியான இந்த பகுதியை கொம்மடி ராயன் என்னும் குறுநில மன்னர் ஆட்சி செய்தார். அதனால் இவ்வூர் கொம்மடிக்கோட்டை என்னும் பெயர் பெற்றது. முற்காலத்தில் வாலை குருசுவாமிகள் கைலாயத்தில் தவமியற்றி சிவனையே போற்றி வந்தார். இறைவனின் சித்தப்படி அம்பிகையை தேடி குமரி பகுதியை நோக்கி தீர்த்த யாத்திரை வந்தார். வழியில் காசியானந்த சுவாமிகளை தன் சீடராக்கி கொண்டார். பல இடங்களுக்கும் சென்றுவிட்டு இறுதியில் கொம்மடிக்கோட்டைக்கு வந்து தங்கினார். தாங்கள் தேடி வந்த அன்னை இங்கு அருள் பாலிப்பதை உணர்ந்து ஸ்ரீ வாலாம்பிகையை பிரதிஷ்டை செய்து தினசரி பூஜைகள் செய்து வந்தனர். இங்கு வந்த பக்தர்களுக்கு ஆசியும் மூலிகை மருந்துகளும் தந்து அருளினார். இந்த தலத்தில் தமக்கு வேண்டியதை கேட்டு வரும் பக்தர்களுக்கு அங்கு சிலர் கூறும் வார்த்தைகளால் விடை கிடைக்குமாம். சமஸ்கிருதத்தில் பாலாம்பிகை, தமிழில் வாலாம்பிகை. நவராத்திரி விழாவின் போது பல்வேறு அலங்காரங்களில் பக்தர்கள் வழிபடுகிறார்கள். குழந்தை வடிவமாக பாலா திரிபுர சுந்தரியாக அருளும் அலங்காரம் மிக அற்புதம். லலிதா பரமேஸ்வரியின் விளையாட்டில் ரூபமாக பண்டாசுர வதத்தின் போது தோன்றியவள் பாலா. பண்டாசுரனை அழித்து வெற்றி கொண்டவள், சிறுமியாக காட்சி தருபவள். பல நூற்றாண்டுகளுக்கு முன் சாதாரண ஓலை குடிசையில் அமைந்திருந்த கோவில் இன்று மிக பெரும் கோயிலாக உள்ளது. வடக்கு வாயில் வழியே உள்ளே நுழைந்தால் எதிரே தோரண வாயில், அதனை அடுத்து கிழக்கு பார்த்த வண்ணம் ஆதி ஸ்ரீ பாலா மற்றும் சித்தர்கள் சன்னதிகள் உள்ளன. கொடிமரம், பலிபீடம், நந்திதேவர் ஆகியவற்றை தரிசிக்கிறோம். தோரண வாயில் தென்புறம் சொர்ணாகிருஷ்ண பைரவர் சன்னதி உள்ளது. அட்டலட்சுமி மண்டபம், மகாமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என ஆலயம் உள்ளது. கருவறை மூலவராக ஸ்ரீ வாலாம்பிகை நின்ற கோலத்தில் வலது கரத்தில் நீலோத்பல மலர் ஏந்தியும் இடது கையை தொங்கவிட்டபடியும் காட்சி தருகிறாள். எதிரே பலிபீடம், சிம்மம் உள்ளன. அர்த்த மண்டப வலப்புற வாயிலில் வாலை கணபதி, வாராகியும் உள்ளனர். உள் சுற்றில் சக்தி விநாயகர், சக்தி முருகன், சொர்ணலிங்கேஸ்வரர், சொர்ணாம்பிகை சன்னதிகள் உள்ளன. வாலை குருசாமி, காசியானந்த ஜீவ சமாதிகளும் இங்கு உள்ளன. உற்சவர்களாக ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியும் நின்ற கோலத்தில் வாலாம்பிகையும் உள்ளனர். கன்னிமூல கணபதி, சந்திரசேகர், பாலமுருகன், சண்டிகேஸ்வரர், தில்லைக்கூத்தர், சிவகாமி, மாணிக்கவாசகர் நவகிரக சன்னதிகளும் உள்ளன. தலவிருட்சம் மஞ்சனத்தி மரம். இந்த மரத்தடியில் உச்சிஷ்ட கணபதி உள்ளார். இங்கு தரப்படும் மூலிகை மருந்து உடலுக்கும் மனதிற்கும் இனிய மருந்து. சித்திர வருஷப்பிறப்பை முன்னிட்டு 11ஆம் நாள் பெருந்திருவிழா, அமாவாசை, பௌர்ணமி, வளர்பிறை பஞ்சமி, ஆவணி மாதம் 11 நாள் திருவிழா, திருக்கார்த்திகை திருக்கல்யாணம், திருவாதிரை, சங்கடகர சதுர்த்தி போன்றவை விழா நாட்கள். பாலா கஷேத்திரம் எனப்படும் கொம்மடிக்கோட்டை சென்று ஸ்ரீ வாலாம்பிகை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி.